அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு புதிய சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். ஏற்கனவே ஒரு நான்கு யூனிட் என்னென்னங்கிறத பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா அலகு ஐந்து, அதாவது யூனிட் ஐந்தில் வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன், இதிலிருந்து பதினைந்து கேள்விகள் கேட்கப்படும். அதனுடைய தலைப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான விடையளித்தல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகள் சார்ந்த கேள்விகள் இருக்கும். அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரை வாசித்தல், உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகள் பொருளறிதல், ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளுதல். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன்னா ஒரு பத்தியில தான் இதை சார்ந்த கேள்விகள்லாம் வரும். அதற்கு முன்பாக இந்த மரபு தொடர், இதே மாதிரி உவமை தொடரின் பொருளறிதல் பற்றி சில பாயிண்ட்ஸை பார்த்துட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மரபு தொடர்களை அமைத்து எழுதுதல். இப்போது கண்ணனுக்கு வேலை கிடைக்கவில்லை, உணவுக்கே தாளம் போடுகிறான். அப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணனுக்கு வேலை கிடைக்காததால் உணவுக்கே தாளம் போடுகிறான். இதில் தாளம் போடுதல் என்பது மரபு தொடராகும். இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பப்படுதல் என்பது குறிக்கும். அடுத்தது முருகனுக்கு கயிறு திரிப்பதே வேலையாகிவிட்டது. கயிறு திரிப்பதுன்னா என்னது? இல்லாததனை சொல்லுதல், அதற்கு பெயர் தான் கயிறு திரித்தல். பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் இலக்கிய வானில் கொடிகட்டி பறந்தார். அந்த கொடிகட்டி பறந்தாருக்கு மரபு தொடர் என்னவா வரும்? தனி புகழோடு வாழ்ந்தார். தான் பணத்தை திருடவில்லை என்று கண்ணன் முதலை கண்ணீர் வடித்தான். முதலை கண்ணீர்னா என்னது? பொய்யா அழுகிறது, ஏமாற்றுதலுக்கு தான் முதலை கண்ணீர். செய்தி தெரியுமா? வேலனுக்கு ஆணை வந்துவிட்டது. அதாவது உங்களுக்கு அந்த வேலை கிடைத்து விட்டதுக்கு தான் வேலனுக்கு ஆணை வந்துவிட்டது. இதெல்லாம் வந்து மரபு தொடர்களை அமைத்து எழுதுதல். இதெல்லாம் வந்து ஓல்டு புக்கில் இருக்கிறது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா கீழ்காணும் மரபு தொடர்களை உரிய இடங்களில் பொருத்தி எழுதுக. அவன் குடும்பம் ஊருக்கு தொண்டாற்றி வருகிறது. அவன் குடும்பம் வாழையடி வாழையாக ஊருக்கு தொண்டாற்றி வருகிறது. அலுவலகத்தில் வேலை நேரத்தில் தூங்கியதனால் கந்தனுக்கு சீட்டு கிழிந்து விட்டது. அதாவது அந்த வேலை போய்விட்டது. கதிரவனுக்கு உலகில் நடப்பது எதுவும் தெரியாது. ஏன்னா அவன் ஒரு வந்து புத்தக பூச்சி. சிறு வயதிலேயே பெண்களுக்கு திருமணம் செய்வது இன்று மலையேறி விட்டது. முருகன் கையில் இருந்த பொருளை இழந்து விட்டான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பெருஞ்செலவாணி. இது மாதிரி தான் அந்த மரபு தொடர்களை உரிய இடங்களில் பொருத்தி உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். அடுத்தது சில மரபு தொடர்களுக்கான பொருளறிவோம். ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலத்திற்குரியது. எடுப்பார் கைப்பிள்ளை, தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். ஏட்டு சுரைக்காய் கறிக்குதவாது, படிப்பறிவில்லாத பட்டறிவு. அவளை நினைத்து உரலை இடித்தல், எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. முதலை கண்ணீர் பொய்யழுகை. அவசர குடுக்கை எண்ணி துணியாதார். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. கம்பி நீட்டல் சொல்லிக்கொள்ளாமல் செல்லல். தாளம் போடுதல் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளல். கானல் நீர் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராதது. பஞ்சாய் பறத்தல் அலைந்து திரிதல். குட்டிச்சுவர் பயனின்றி இருத்தல். கொட்டி அளத்தல் மிகுதியாக பேசுதல். இதெல்லாம் வந்து சில மரபு தொடர்களுக்கான பொருள்களாகும். மரபு தொடருக்கான பொருளை தேர்ந்தெழுதுக. இளங்கோவின் குடும்பத்தினர் வாழையடி வாழையாக வேளாண்மை தொழில் செய்து வருகின்றனர். அப்போ அவங்க இளங்கோவின் குடும்பத்தினர் பரம்பரை பரம்பரையாக வேளாண்மை தொழில் செய்து வருகின்றனர். எம்ஜி ராமச்சந்திரன் திரைவானில் கொடிகட்டி பறந்தார். அவர் வந்து ஒரு தனி புகழோடு விளங்குவதற்கு தான் கொடிகட்டி பறந்தார் என்ற மரபு சொல்லாகும். அடுத்தது பழமொழி நம்ம பார்ப்போம். தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. பொருள் வந்து பார்த்திங்கன்னா அறிவுரை. ஆடிப்பட்டம் தேடி விதை நம்பிக்கை. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே உறவு முறை. தை பிறந்தால் வழி பிறக்கும் நகைச்சுவை. பசியாமல் இருக்க வரந்தருவேன் கொஞ்சம் பழையது இருந்தால் போடு உளவு. இதெல்லாம் வந்து பழமொழிக்கு ஏற்ற பொருள்களாகும். அதில் சில ஆங்கிலத்திலிருந்து இணையான தமிழ் பழமொழி என்னங்கிறதையும் பார்த்துடலாம். Bend the tree while it's young. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? As is the mother so is her daughter. தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. A friend in need is a friend indeed. உயிர் காப்பான் தோழன். A man of courage never wants weapons. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். Blood is thicker than water. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். இது மாதிரி பார்த்திங்கன்னா பழமொழிகள் வந்து புக்கில் ஒரு பத்து பக்கமே கொடுத்துருப்பாங்க. Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும். Make hay while the sun shines. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். The childhood shows the man. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். All is well that ends well. முதற்கோணல் முற்றிலும் கோணல். A good marksman may miss. ஆனைக்கும் அடி சறுக்கும்.
இணையான தமிழ் பழ பழமொழி. In fiddler's house all dance all are dancers. Kamban வீட்டு கட்டித்தறியும் கவி பாடும். No man can play a stone. கல்லிலே நார் உரிக்க முடியுமா? Difficulties give way to diligence. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். Command your man and do it yourself. வெண்ணையை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைவானேன். Charity is a double blessing. தர்மம் தலை காக்கும். அடுத்தது இணையான தமிழ் பழமொழிகளை. Health is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Too much of anything is good for nothing. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. நோ பெயின் நோ கெயின். உழைப்பின்றி ஊதியமில்லை. Haste make waste makes waste. பதறாத காரியம் சிதறாது. நாலேஜ் is power. அறிவே ஆற்றல். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உவமைக்கு பொருள். இதில் உவமை கூறும் பொருள், பொருத்தமான பொருள் பார்த்திங்கன்னா அனலிடைப்பட்ட புழுவை போல, கடலில் கரைத்த பெருங்காயம் போல, இலவு காத்த கிளி போல, காதில் ஈயத்தை காற்றி ஊச்சி ஊற்றியது போல, அடியற்ற மரம் போல, மடை திறந்த வெள்ளம் போல, கல்மேல் எழுத்து போல, அத்தி பூத்தார் போல, மழைகாணா பயிர் போல, மலரும் மனமும் போல, வேலியே பயிரை மேய்ந்தது போல, கீரியும் பாம்பும் போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல, கிணற்று தவளை போல, நிலவும் வானும் போல. இதை கொடுத்து உங்களுக்கு அந்த புக் பேக்கில் இதை வச்சு இப்போ கல்மேல் எழுத்து போலன்னா அதை அமைச்சு ஒரு சொற்றொடரை உருவாக்குன்னு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐ ஐந்து தலைப்புகளுக்கும் ரிலேட்டடாக உங்களுக்கு மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகளின் பொருளறிதல், உவமை தொடரின் பொருளறிதல் என்னங்கிறத பார்த்தோம். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு பத்தி கொடுத்து உங்களுக்கு அதுவே ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது காகித கப்பல். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத விளையாடாத குழந்தைகளே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு நம் ஆழ்மனத்தில் கப்பல் இடம்பெற்றுள்ளது. பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்ததன் மரபு தொடர்ச்சி என்று இதனை கூறலாம். தமிழர்கள் கப்பலை கட்டினர் என்பதற்கும் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கும் நம் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. நமக்கு கிடைத்த கிடைத்துள்ள நூல்களிலேயே மிகவும் பழமையானது தொல்காப்பியம். அந்நூல் முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடுகிறது. எனவே தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்துள்ளனர் என்பதை அறியலாம்.
இந்த பத்தியை கொடுத்து நம்ம அதற்கு கேட்கப்படும் கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணணும். மலை என்றதும் குழந்தைகளுக்கு நினைவுக்கு வருவது என்னன்னு பார்த்தோம், காகித கப்பல். பழங்காலம் முதல் தமிழர்கள் எந்த கலையில் சிறந்திருந்தனர்? கப்பல் கட்டும் கலையில் சிறந்து விளங்கினர். தமிழர்கள் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கு சான்று எதுன்னு பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள். நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எந்த நூல்? தொல்காப்பியம் ஆகும். தொல்காப்பியம் கடற்பயணத்தை எதுவாக குறிப்பிடுகிறது? தொல்காப்பியம் கடற்பயணத்தை பார்த்தீங்கன்னா முன்னீர் வழக்கம் என்று குறிப்பிடுகிறது. இந்த பத்தியிலிருந்து இந்த ஐந்து கேள்விகளும் கேட்கப்பட்டுள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மரபு தொடரின் பொருளை கண்டறிக. கொடிகட்டி பறத்தல் இப்போ தான் பார்த்தோம். புகழ் பெற்று விளங்குதல் என்பது சரி. உவமை தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்து எழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்துள்ளது. அப்போ அதற்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தெளிவான சீரான பேச்சு என்பதாகும். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா, இந்த பழமொழிக்குரிய பொருள் என்ன? குத்துக்கல்லுக்கு குளிர் அடித்தாலும் வெயில் அடித்தாலும் குத்துக்கள் அது பாட்டி கிடக்கும். இதற்கு கவலை இல்லாமல் இருத்தல். துஞ்சு புலி இடறிய சிதடன் போல, இதற்கு உவமை கூறும் பொருள் என்ன? துஞ்சுபுலி இடறிய சிதடன் போல, இது உணர்த்தும் பொருள் அறியாமை. அடுத்தது மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும், இப்பழமொழியின் பொருள் என்ன? இதற்கு பொருள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம் என்பது பொருள்படும். அடுத்தது கூடா நட்பு கேடாய் முடியும், இப்பழமொழியால் நாம் அறிவனவற்றை தேர்க. கூற்று பார்த்தீங்கன்னா தீயவரோடு கொண்டு நட்பு துன்பத்தில் முடியும், நாம் நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பு தரும். இதற்கு இந்த பழமொழிக்கு பொருத்தமான ஒன்று பார்த்தீங்கன்னா தீயவரோட கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். இதில் கூற்று ஒன்று மற்றும் சரியானது. பழமொழிகள் ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறிக. Art is long but the life but life is short. இதற்கு அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்பது சரியான பழமொழி. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உப்பிட்டவரையும் உள்ளளவு நினை பழமொழி கூறும் பொருள் என்ன? உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பது நன்றி மறவாமையை குறிக்கும். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? இப்பழமொழி உணர்த்தும் பொருள் பார்த்தீங்கன்னா பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை என்பது பொருள்படும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அலகு ஐந்தில் ஒரு பேராகிராஃப் கொடுத்து ஒரு ஐந்து கேள்விகள், அது வந்து செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகளாக இருக்கலாம், கட்டுரைகளாக இருக்கலாம், அரசு சார்ந்த செய்திகள், ஆவண உள்ளடக்கங்கள், அது இல்லாமல் உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகளின் பொருளறிதல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து கேள்விகள் கேட்கப்படும். இதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.